பேசலாம் நிறைய பேருக்கு நன்றி சொல்ல வேண்டியது இருக்குது முப்பத்தி ஒரு வருஷம் ஜெர்னிக்கு அப்புறம் ஒரு டேரக்டராக நான் பரிமாணம் ஆகிறதுக்கு வந்து எனக்கு ஆசை வந்தது அதை நான் முயற்சி பண்ணும்போது எனக்கு முதுகெலும்பாக சப்போர்ட்டாக உறுதுணையாக ஃபேமிலியும் பேரலாக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு ஐ மீன் டேக் கேர் பண்ணிக்கிட்டு இந்த படத்தை உருவாக்குறதுக்கு காரணமாக இருந்த எனது ஒய்ஃப் ராஜலக்ஷ்மி அவங்களுக்கு நான் மிகப்பெரிய நன்றி ஃபஸ்ட் நன்றி அவங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன் தென் சூர்யா சூர்யா பற்றி நான் லாஸ்டில் வரேன் அல் ககென் டெக்னீஷியன்ஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வீல்ராஜ் சார் தெரியும் அவர் அவரோட படங்கள் நிறைய படம் பார்த்துருப்போம் அவரோட ஹார்ட் ஒர்க் அவர் ஃப்ரேமிங்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஜென்ரலாகவே பிடிக்கும் பட் இந்த கதைக்கு வந்து இந்த படத்துக்கு வந்து அப்படி ஒரு விஷுவல் சென்ஸ் உள்ள ஒரு டிஓபி தான் வேணுன்றது டே ஒன்லேருந்து நான் டிசைட் பண்ணது தென் நான் அப்ரோச் பண்ணும்போது இந்த படத்துக்கு நோ சொல்லாமல் அக்செப்ட் பண்ணி இந்த படத்தில் இன்னொரு பில்லராக எனக்கு ஒரு பிரதராக என் கூட நின்று என்னை வந்து வழிநடத்தி இந்த படத்தை முடிச்சு கொடுத்தது சார்க்கு நன்றி அண்டு சாம்சியஸ் சாம்சியஸோட படங்கள் வந்து நான் நிறைய பார்த்துருக்கேன் என்னோடய ரொம்ப நெருக்கமான படங்கள் கைதி அண்டு வேதா விஜய் சவியாசா நடித்தது ஸோ அந்த ரெண்டு படங்கள் வந்து எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி உத்வேகத்தை கொடுத்தீங்கன்னா அவரோட மியூசிக்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அந்த படத்துக்கு அதே மாதிரி என் படத்துக்கும் மியூசிக்கலி ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருந்துச்சு ஸோ சாம் மாதிரி ஒருத்தர் வேணும் அப்படின்னு நான் ட்ரை பண்ணும்போது ஒய்ஃப் கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கலாம் நாங்கள் அவர் அப்ரோச் பண்ணோம் அண்ட் அவரும் நோ சொல்லாமல் அந்த படத்தை அக்செப்ட் பண்ணிக்கிட்டார் அண்ட் ஹி கேவ் இஸ் பெஸ்ட் அப்படின்னு நான் நம்புகிறேன் இந்த படத்துக்கு எப்படி வேல்ராசா ஒரு ஒரு பில்லரமாக இருக்கறோம் சாம்சியாஸும் ஒரு மிகப்பெரிய ஒரு பில்லர் ஸோ சாம் அன்ஃபார்ச்சுனேட்லி வர முடியல வேல்ராசரும் வர முடியல அவங்களுக்கு என்னோட நன்றிகள் அண்ட் எடிட்டர் பிரவீன் கேயல் அவரோட ஒர்க்கும் நல்லா இருக்கு நல்லா இருந்தது சேம் டைம் லாஸ்ட் மினடில் எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட்ஸ் கொஞ்சம் பண்ண வேண்டிய நேரத்தில் அவரோட பிஸி இருந்தனால எனக்கு ரூபனோட சப்போர்ட் பண்ணப்ப எடிட்டர் ரூபன் அவருக்கும் ஒரு தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் அண்டு மதன் ஆர்ட் டிரெக்டர் ஸோ இது ஒரு டீமாக நாங்கள் வந்து இது ஒரு புது புதுப்பையனை வச்சு பண்ணுறோம் அப்படின்றத மீறி ஒரு ஒரு எப்படி சார் ஒரு குவாலிட்டி ஃபிலிம் மேக்கிங்காக கண்டிப்பாக இருக்கணுன்றதில் நான் வந்து ரொம்ப தெளிவாக இருந்தேன் ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சூஸ் பண்ணது தென் ஆக்டர்ஸ் வரலட்சுமி சரோத்மன் ஆவட்டம் சம்பத் சார் ஆகட்டும் அண்ட் ஹரீஷ் உத்தமன் தேவதர்ஷினி மேம் அண்ட் மூணா ரமேஷ் சார் முத்துக்கு இவர் முத்துக்குமார் சார் அண்ட் முருகுதா சார் எல்லாேருமே நம்ம திலீபான் அண்ட் விக்கி அண்ட் ஆல்மோஸ்ட் அண்ட் ஒரு பையன் வந்து பேசிட்டு போவோம் ரோஹித் ஒரு பையன் அவர் வந்து எம்எம்ஏ ஏஷியன் கோல்டு மெடலிஸ்ட் இஸ் அ சாம்பியன் ரியல் சாம்பியன் ஸோ இந்த ரியல் சாம்பியன் மட்டும் இல்லை இங்கே பார்க்கல ஒரு இருபத்தெட்டு பசங்க இருக்காங்க இந்த படத்தில் இங்கே நிறையா பேசு பொருளாக சூர்யா மட்டுமே இருக்கிறது எனக்கு ஒரு சின்ன வருத்தத்தை கொடுக்குறது காரணம் இந்த படம் சூர்யாக்கா வேண்டி மட்டும் உருவாக்கப்பட்ட படம் இல்லை நானும் லான்ச் தான் ரோஹித் மாதிரி இன்னொரு இருபத்தெட்டு பசங்கள் லான்ச் ஆகிருக்காங்க சூர்யா மேலே வைக்க போகிறவர் ஒரு சில ஒரு உடவர் தட் அந்த ஒரு அவன் மேலே ஒரு கொடிக்கோள் வைக்கப்படுற ஒரு குற்றச்சாட்டுகளா இல்லை இதோ ஒன்று அந்த பண்ணுறாங்க இல்லையா அந்த ட்ரோல்ஸ் இருக்கு இல்லையா அதை வந்து அந்த ட்ரோல் பண்ணுறவங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று ஒரு ஹம்பளாக ரிக்வெஸ்ட்டாக சொல்லிக்கிறேன் நீங்கள் சூரியோட லைஃப்பில் மட்டும் இல்லையல்ல இந்த இருபத்தெட்டு பசங்கள் இவங்க என்ன மாதிரி டெக்னீஷியனாக இருந்து ஒரு ரெண்டு வருஷம் படம் பண்ணி முப்பத்தெண்டு வருஷமாக டைட் மாஸ்டர் ஃபைட்டராக இருந்து ஃபைட் மாஸ்டராக இருந்து கம்மி கம்மியாக அவர் நூறுக்கும் மேற்பட்ட தடவை வந்து சாவோட விளிம்பை தொட்டு வந்தவன் நான் என்ன மாதிரி பல பேர் ஃபைட்டர்ஸ் இருக்காங்க ஸோ என்ன மாதிரி ஒரு டெக்னீஷியன் படம் எடுக்க வரும்போது அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த ப்ராஜெக்டில் வந்து எல்லாரோட லைஃப் அடங்கி இருக்குன்றதை கொஞ்சம் யோசித்து கொஞ்சம் பண்ணாங்கன்னா இட் பி குட் அன்றைக்கி ஒரு நாள் சக்தி ஃபில்ம் ஃபேக்ட்ரி அவர் பேசும்போது வார்த்தை அழகாக சொன்னார் விஜய் சேதுபதி சார் இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது மதுரையிலிருந்து வந்தார் அவர் ஜெயித்தோனா அவரை பார்த்து ஒரு நூறு பேர் வந்தாங்க இன்னும் வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க நான் இன்றைக்கி எங்கே சொல்லி நான் நான் இன்றைக்கி இப்போ இங்கே என்ன சொல்லிக்க விரும்புகிறேன்னா முப்பத்தஞ்சு வருஷமாக வந்து இறைவன் ஒருளால் இந்த வேலை செஞ்சு இவ்வளோ கஷ்டப்பட்டு இன்றைக்கி ஒரு ப்ரொடியூஸ் பண்ணுற அளவுக்கு நான் வந்து முன்னுக்கு வந்திருக்கேன் இந்த துறையிலேருந்து நான் முன்னுக்கு வந்திருக்கேன் இந்த இந்த படம் வெற்றி வந்து இதை என்ன மட்டும் சாராது உழைச்ச எல்லாருக்கும் சாரும் இன்றைக்கி இங்கே நான் ஜெயிக்கிறேன்னா என்ன மாதிரி இன்னொரு ஐம்பது பேர் நூறு பேர் வருவாங்க டெக்னீஷியன்ஸாக ப்ரொடியூஸ் பண்ணி முன்னுக்கு வருவாங்க அப்படி வரும்போது ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியில் இருக்க எல்லாருக்குமே வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் நாங்களும் முன்னுக்கு வர்றதுக்கு ஒரு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும் ஸோ ஐ ஹம்பிள் ரிக்வஸ்ட் ஃப்ரம் மை செல்ஃப் அண்ட் மை ப்ரொடியூசர் சைட் எங்கள் டீம் சைட் ப்ளீஸ் இது ஒரு சூர்யா படமாக பார்க்காதீங்க இருபத்தி பச இருபத்தெட்டு பசங்களோட வாழ்க்கையும் அடங்கியிருக்கு ஸோ இதை வந்து உங்களோட சைட்லேருந்து நீங்கள் கொடுக்குற ஒரு சப்போர்ட்டும் ஒரு ஷோல்டர்ஸும் வந்து பசங்க முன்னுக்கு வருவாங்க நாங்கள் முன்னுக்கு வருவோம் எங்களால் இன்னொரு சந்ததி முன்னுக்கு வரும் ஸோ இதை நான் ஒரு ரிக்வெஸ்டாகவே கேட்டுக்கிறேன் தென் அகேன் லாஸ்ட் பட் அட் லீஸ்ட் உங்கள் நீங்கள் எல்லாமே இந்த இண்டஸ்ட்ரியே கிடையாது சினிமாவே கிடையாது பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் சரியான படங்களை சரியான இடத்துல கொண்டு சேர்க்கறதுல உங்களை விட உங்களுக்கு தான் அதிக பங்கு இருக்குது ஸோ நாங்கள் எல்லாமே உங்களோட கைடன்ஸ் படி தான் நாங்கள் வரோம் நாங்கள் உழைக்கிறது மட்டும்தான் எங்கள் வேலை உழைச்ச ஒரு ப்ராஜெக்டாக ரெடி பண்ணி கொண்டு வந்து நிறுத்துறது எங்கள் வேலை அது அதுக்கப்புறம் மக்கள்கிட்டையும் மக்கள் மனசுலையும் கொண்டு சேர்க்கறதில் உங்களை தவிர இங்கே யாருமே கிடையாது ஸோ உங்களோட பெரிய சப்போர்ட் எங்களுக்கு கிடச்சி இந்த படம் இந்த அளவுக்கு பேச பேசப்பட்டுக்கிட்டு போது ரொம்ப சந்தோஷம் உங்களோட ஒத்துழைப்பும் உங்களோட ஆதரவும் கிடச்சதில் ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றிகளை சொல்லிக்கிறேன் அண்டு